Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ற தேவனிடத்துல எப்பவுமே நீங்க மனமகிழ்ச்சிகளா இருக்க வகை தேடுங்க. ஏன்னா ஆலயத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு கடமைக்காக போகிறது, நம்ம கிறிஸ்தவனாயிட்டோம்னு போறது, நாம ஏதோ போறோம் அப்படிங்கிற கண்டிஷனுக்காக நாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஆலயங்களுக்கு போற வழக்கங்கள் உண்டு. எல்லாரும் இல்லை, ஏதோ ஒரு சிலர் அப்படி பண்ணுவாங்க. இப்போ மனமகிழ்ச்சியோடு கூட நம்ம ஆலயத்துக்கு போகணும். கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்க, நம்மை எதிர்பார்க்கிறார். நாம் கர்த்தரை, கர்த்தருடைய வார்த்தைகளை எதிர்பார்த்து நம்ம இடத்துல எதை பேசுவார், நம் வாழ்க்கைக்கு எதை ஆகாரமாய் தருகிறார், எந்த ஒரு ஆசீர்வாதம் தருகிறார் என்று எதிர்பார்ப்போடு நம்ம தேவ ஆலயத்துக்குள்ள போகணும்னா கர்த்தர் நாம் எதிர்பார்க்கிறதுக்கு, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். அவருடைய வார்த்தையினாலே அவர் தேற்றி நடத்துறது வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தேவனிடத்துல தேவனுடைய வார்த்தையின் மேல நீங்க மனமகிழ்ச்சியா இருங்க. இரவு பகலும் அந்த வே-, வசனத்தையே தியானிக்கிற, அந்த வசனத்தையே நினைத்து கொண்டு உங்க வாழ்க்கையை நடத்துங்க. வேலைக்கு போனாலும் சரி, தேவ வசனத்தை நினைத்து கொண்டு இருங்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறீங்க, ஆனா கொஞ்சம் பேர் அப்படி கிடையாது. ஏதோ கடமைக்கு வருவாங்க, கடமை ஏதோ போ-, போக வேண்டிய கட்டாயமாச்சு, பாஸ்டர் என்ன கேட்பாரு, ஐயோ நம்ம போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நீங்க ம-, மனுஷனை அல்ல, தேவனை பிரியப்படுத்தங்க நீங்க. அப்ப கர்த்தர் உங்க வாழ்க்கையை அவருக்கு பிரியமானபடி வாழ் நடத்தி கொடுப்பார். அல்லேலூயா. இந்த பூமியின் உலகத்துல இருக்க எல்லா ஆசீர்வாதம் நன்மையும் நமக்காக காத்திருக்கிறது. அதனால தேவனிடத்துல நீங்க மகன் மனமகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா உங்க இருதயத்துல என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறாருங்க. உங்க இருதயத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் அறிந்து அதுக்குண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஏன்னா உன் கிரிகை கர்த்தருக்கு பிரியம் பிரியமா இருக்கணும். உன் வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். உன் இருதயம் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வகை தேடினால் நிச்சயம் அது உன் கர்த்தருக்குள் அது ஆசீர்வாதமாக உங்களுக்கு மாறும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுக்கு பிரியமானதை மனமகிழ்ச்சியா முழு இருதயத்தோடு முழு அன்போடு கூட கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூறணும். அவர் செய்ய அவர் கொடுத்த கட்டளைகளை கை கொண்டு அதன்படி வாழ்ந்து வரும்போது நமக்கு பூரண ஆசீர்வாதம் நம்மை தேடி வருங்க. அல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். இன்னும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் தேவனிடத்திற்கு மனம் திரும்பினார் நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனங்களாய், பாக்கியவான்களாய், பாக்கியவதிகளாய் இந்த பூமியிலே வாழ்ந்திருப்போம். இந்த வேதத்தை உங்களுக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.